I was Amarnath CapitalMart Academy. So இந்த லயன் கிங் படத்தில் வர மாதிரி தான் நீ ஒரு சிங்கம்டா அப்படின்னு ஞாபகப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு Nifty க்கு வந்து எல்லாம் சேர்ந்து ஞாபகப்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். 250 பாயிண்ட் வந்து நல்லா மேலே போயிருக்கு. எல்லாமே நம்ம சார்ட்டுக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி மார்க்கெட் ஸ்டாட்டஸஸ் பார்த்துட்டு நம்ம சார்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி 2781 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1658 ஸ்டாக் பாசிட்டிவாகவும், 1029 ஸ்டாக் நெகட்டிவாகவும், 94 ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட இதே சேம் நம்பர் வந்து இன்வெர்ஸாக இருந்தது, மாறி இருந்த இடம் மாறி இருந்தது. இன்றைக்கி வந்து இடம் மாறி இருக்குது. அட்வான்சஸ் வந்து நல்லா சூப்பர் டூப்பர் க்ரீனில் இருக்குது, நல்ல ஒரு இது டிக்ளைன் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, எல்லா செக்டர்ஸ் ஈவன் ப்ராட்பேண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட எல்லாம் க்ரீனில் தான் இருந்தது. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே green. Next 50, mid cap, small cap, micro cap க்ரீனில் இருக்குது. அப்புறம் வந்துட்டு செக்டர்ஸ் தான் பார்த்தோம்னாக்கா செக்டர்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா செக்டர்ஸும் க்ரீனு. சரி, ஹெவி வெயிட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஹெவி வெயிட்ஸ் அதுவும் நல்லா வந்து ஒரு க்ரீனில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வந்து நல்ல ஒரு அந்த பசுமை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, மாதம் மும்மாரி பொழிஞ்சா வந்து எல்லா இடத்துலையும் ஒரு பசுமையாக இருக்கும், மனசே ஒரு இதமாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே பசுமையாக இருக்குது. அக்கௌண்ட்ஸும் வந்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாக ஒரு வீக்கெண்ட் வந்து நிம்மதியாக கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இந்தியா விக்ஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா எகைன் இன்றைக்கி -1.26 பாயிண்ட்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. That mean fear வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றது அர்த்தம். நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. ஓகே, Nifty க்குள்ளே போகலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து கிட்டத்தட்ட 250 பாயிண்ட் இங்கே ஓப்பனிங் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கேப் அப் ஆகிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணிச்சு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட்வேஸ், பெரிய ஒரு மூமெண்ட்டே கிடையாது. அந்த தூக்கி மேலே வந்து ஏக் ஸ்டெப்பு வந்து நின்னது தான் வந்து அங்கேருந்து அப்படியே வந்துட்டு மெயின்டைன் பண்ணிச்சு. எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டியுமே இல்லை, சாலிடாக வந்து இருந்தது. ஸோ இதனுடைய இப்போ வந்து அந்த ட்ரெண்ட் பார்க்கும்போது நேற்று சொல்லியிருந்தேன், இந்த 24,000 அண்ட் 24,450 வந்து ஒரு கன்சாலிடேஷன் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சினுடைய அப்பர் பேண்ட் கிட்ட இருக்குது இப்போ. ஸோ 450 சொல்லியிருந்தேன், நியர்லி ஒரு 75 பாயிண்ட்ஸ் தான் லேக் ஆகிட்டுருக்கு. பட் ஸ்டில் நல்ல விஷயம். ஸோ ஒருவேளை வந்து இந்த சாட்டர்டே சண்டே ஏதாவது ஜியோ பொலிட்டிக்கல் எதுவும் நடக்கலை அப்படின்னாக்கா, அந்த எஸ்பெஷலி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இஸ்ரேல் அண்ட் ஈரான் வார் ஏதாவது நடக்குமா அப்படின்ட்டு. எனக்கு என்னவோ அது வந்து ஒரு புஸ்வான மாதிரி தான் போயிரும்னு தான் தோணுது. அந்த எல்லாம் ஒரு சின்னதாக ஒரு ட்ராமா பண்ணிட்டு நான் ஒரு 2 மிசைல் அடிக்கிறேன், 2 மிசைல் அடி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பழி தீர்த்துட்டேன், நீயும் பழி தீர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இதெல்லாம் ஒரு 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 கற்பனை தான், எல்லாம் ஒரு பாசிட்டிவாக இருந்துடக்கூடாதா அப்படின்ட்டு அது மாதிரி தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். சரி, நம்முடைய Bank Nifty எப்படி இருக்குன்றது பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான், Nifty அளவு பேட்டர்னே தான். ஸோ நல்ல ஒரு கேப் அப் வந்துருந்தது. 300 பாயிண்ட் வர கேப் அப் வந்தது, அப்படியே வந்து மெயின்டைன் ஆயிடுச்சு. ஸோ ஃபர்தராக வந்து நல்லா மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா டே ஹைலேருந்து 707. ஸோ அங்கேருந்து வந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ் தான் வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து மைனஸில் இருக்குது. ஸோ இங்கே வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, Nifty நம்ம பார்த்தோம் 250 பாயிண்ட் வந்து ப்ளஸில் போயிருக்கு. ஜென்ரலாக வந்து Bank Nifty பொறுத்த வரைக்கும் Nifty யை விட டூ டைம்ஸ் வந்து 2.5 டைம்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி குறைஞ்சாலும் அதே மாதிரி இருக்கணும் தான் வந்து ஒரு சிங்க் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து Bank Nifty வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ட்டு தான் வந்து இருக்குது. பட் ஸ்டில் வந்து அது கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலைஸ்டாக இருக்குது. மார்க்கெட் வந்து டவுன் ஆனால் கூட வந்துட்டு one or other sector other heavy weights in bank Nifty யில் இப்போ ஹெச்டிஎஃப்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாஸ்ட் 2-3 செஷனை வந்து நல்லாவே சப்போர்ட் கொடுத்துருந்தது. ஐசிஐசிஐ மட்டும் சரியாக சப்போர்ட் பண்ணல. ஸோ அதை பார்த்துட்டு வந்து ஒன்றால் நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆக்சிஸ் பேங்க்கு, எஸ்பிஐ எல்லாம் வந்து சரியாக சப்போர்ட் பண்ணாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ பட் அந்த சப்போர்ட் வந்து கலெக்டிவ் சப்போர்ட் பத்தலை அப்படின்றது தான் இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 600 650 பாயிண்ட்ஸ் வந்துருந்தானாக்கா Nifty மாதிரி இதுவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். பட் what ever maybe நல்ல ஒரு பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதனுடைய ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அந்த 50,000 வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்ட்டு. ஸோ அந்த சப்போர்ட்லேருந்து நல்லாவே வந்து கொஞ்சம் 500 பாயிண்ட்ஸ் தள்ளி வந்து மேலே தான் இருக்குது. சப்போர்ட் லைனில் இருந்தும் சரி, அதே மாதிரி சேனலுக்கு பாட்டம்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது ஒரு ஆறுதலான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எகைன் சொன்ன மாதிரி வந்து இந்த சாட்டர்டே சண்டே எந்த ஒரு ஜியோ பொலிட்டிக்கலும் எந்த இஷ்யூஸ் இல்லை அப்படின்னாக்கா எகைன் மண்டேலேருந்து ஒரு எகைன் ஒரு ரேலி வந்து நம்ம பேக் டு ட்ராக்ன்ற மாதிரி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகே, தென் நம்முடைய mid and small 400 one of the important index. இது வந்து mid cap 150 and small cap 250 இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் மிட் அண்ட் ஸ்மால் 400. ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டுடைய ஒரு ஹோலிஸ்டிக் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மார்க்கெட் எகைன் எல்லாமே ஒரே மாதிரி Nifty Bank Nifty ஆகட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப், அதுவும் அதே மாதிரி இதுவும் நல்ல ஒரு கேப் அப் கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து அதை ரிட்டைன் பண்ணியிருந்தது. ஸோ நடுவில் வந்து பெரிய ஒரு ஜர்க்கெலாம் ஒன்றுமே கிடையாது, ஒரு வால்டைல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்லேயே முடிஞ்சிருக்கு. 140 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. I think நேற்று என்னோடய ரிமெம்பரன்ஸ் கரெக்டாக இருந்தால் 63 பாயிண்ட் ஏதோ மைனஸில் போயிருந்தது. அதுக்கே கூட நான் சொல்லியிருந்தேன் இது வந்துட்டு 63 வந்து மைனஸ்னா கூட வந்துட்டு ஓவரால் வந்து நல்லா சாலிடாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ எகின் நம்ம அந்த ட்ரெண்ட் பார்த்தோம்னாக்கா இந்த 19,500 வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து மேலே வந்துட்டுருக்குது.
ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கன்சல்டேஷன் அந்த ரேஞ்ச் வந்து 20,000 20,000 இந்த 200 அந்த நல்ல ஒரு கன்சல்டேட்டான ரேஞ்சு, நல்ல ஒரு ஆல் டைம் ஹை போனதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட வந்து அதை நெருங்கிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு அறிகுறியாக பார்க்கலாம். ஸோ இது பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு சாலிடாக இருக்கிறனால வந்துட்டு ஒரி பண்ணிக்க ஓவரால் மார்க்கெட் வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், பார்க்கலாம். தென் நம்முடைய பெரிய யூஎஸ் மார்க்கெட் நேற்று எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து மார்க்கெட் அங்கே ஓப்பன் ஆகிடுச்சு. பட் நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ், எல்லாமே பாண்ட் எல்லாமே க்ளோஸ், நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸில் இருந்தது. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு ஜஸ்ட் ஒரு மார்ஜினலாக 112 பாயிண்ட் வந்து டவ் நெகட்டிவாகவும் இருக்குது. S&P 500 just -3 point, Nasdaq 7-8 point பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ ஃப்ளாட் மார்க்கெட்டாக இருக்குது. இன்றைக்கி ஓப்பன் ஆகிட்டு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பட் நேற்று எண்ட் ஆஃப் the market நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணி முடிஞ்சிருந்தது. அது நம்ம சார்ட்டில் பார்த்தா தெரியும், அதை காட்டுறேன் நான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த யூகே மார்க்கெட் அண்ட் யூரோ மார்க்கெட்டெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அது எல்லாமே ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நம்ம மாதிரி டீப் க்ரீனில் இல்லை, பட் ஃப்ளாட்டில் இருக்கின்றதே ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஓகே, நம்ம டவ் சார்ட் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பாருங்கள் எவ்வளோ சாலிடான க்ரீன் கேண்டில் இது, நேற்றோடைய கேண்டில் இது, இது இன்றைக்கி இப்போது ட்ரேட் ஆகிட்டு இருக்க கேண்டில் இது. ஸோ நேற்று கேண்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் நல்ல ஒரு சாலிட் க்ரீனு, அதே மாதிரி ப்ராட் மார்க்கெட்டு நல்ல ஒரு சாலிட் க்ரீன் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்றைக்கும் வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சது அப்படின்னாக்கா எகெயின் மண்டே கூட நம்முடைய மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கு, பேக் டு ட்ராக் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கிறதுனால வந்து குறிப்பாக இது நெகட்டிவாக இருக்குது அது மட்டும்தான் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது. ஸோ வீக்கெண்டை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எந்த வரியும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மண்டே நம்ம நல்லதே நினைப்போம். கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் ஓப்பன் பண்ணதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.